ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி Sunday special என்னென்னு பார்க்கலாமா? இட்லி, பூரி, தோசை. தோசை கொஞ்சம் மொத்தமாக தான் ஊற்றினேன். மட்டன் குழம்பு, கொஞ்சம் ஸ்வீட்டோடு சாப்பிட்லான்னு பால்கோவா பீஸ் இருந்தது. சரி அதையும் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு அதை எடுத்து வச்சேன். இது ஆக்சுவலாக ஆனந்த பவன் வாங்கினது. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒரு டேஸ்ட் வருது. இது சாப்பிட்றதுக்கு நல்லா புது சுவையாக தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சோன்னே சாப்பிட்றதுக்கு ஒரு செவ்வாழை பழம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது கேலக்ஸு, சூடான ஒரு டம்ளர் பாலில் ஊற்றி சாப்பிட்லாம். இதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. முஸ்லீன்னு இந்த கம்பெனி. இது பார்த்திங்கன்னா கேலாக்ஸில் முஸ்லி ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் போட்டது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓவரால் என்னென்ன டிஃபன்றதை பார்த்துடலாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்னால இட்லி, தோசை, பூரி, அப்புறம் சரி கேக் இருந்தது அதை கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக வந்து புட்டிங் கேக்கு, கொஞ்சம் பால்கோவா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சொந்தக்காரங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு. இன்றைக்கி இந்த டிஃபன் உங்களை டெம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாம். பாய்.